இன்றைய பத்திரிகை செய்திகளுக்கு வருவோம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி, சஜித் வழங்கியிருக்கும் உத்தரவாதம் என்ன? தமிழரசு கட்சியின் ஆதரவு குறித்து ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கவும் அறிவிப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதாக கூறியிருக்கின்றார் ஸ்ரீதரன். பிரதான வேட்பாளர்களில் யார் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு குறித்து உத்தரவாதத்தை வழங்குகின்றாரோ அவரையே ஆதரிப்பது என ஏற்கனவே நடைபெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டங்களில் கலந்துரையாடப்பட்ட நிலையில் தற்போது தமிழரசு கட்சி ஆதரிப்பதற்கு தீர்மானித்திருக்கும் சஜித் பிரேமதாச சமஷ்டி தீர்வு குறித்து வழங்கிய உத்தரவாதம் என்ன என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அது மாத்திரமின்றி தீர்வு குறித்து எவ்வித உத்தரவாதமும் இன்றி சஜித்தை ஆதரிப்பதென கட்சி பிழையான முடிவை எடுத்து அதன் வழியே செயற்படுமேயானால், வீரகேசரியின் 8ஆம் பக்கத்திலே தொடர்கிறது, நானும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரிப்பது என்ற சரியான தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இன்றி அதன் வழி பயணிக்க தயாராக இருப்பதாக அவர் அறிவித்துள்ளார். நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் தாம் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கப் போவதில்லை எனவும், மாறாக தமிழ் மக்களுக்கு தீர்வு குறித்து உத்தரவாதத்தை வழங்கக்கூடிய ஏனைய பிரதான வேட்பாளர்களில் ஒருவரையே ஆதரிப்போம் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் கூறியிருந்தார். இது தொடர்பாகத்தான் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். மற்றும் ஒரு செய்தியை பார்க்க போகின்றோம். அங்கஜன் ராமநாதன் இப்படி ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். அங்கஜன் ராமநாதன் என்ன கேள்வி கேட்கிறார்? 13+ என்பது ஈழமா சமஷ்டியா? எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெளிவுபடுத்த வேண்டும் என்கிறார் அங்கஜன். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கை தமிழரசு கட்சிக்கு வழங்க முன்வந்துள்ள 13+ ஈழமா அல்லது சமஷ்டியா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த செய்தி தொடர்கிறது வீரகேசரி பத்திரிகையின் 8ஆம் பக்கத்தில். பார்ப்போம் என்ன கேட்டிருக்கின்றார் அங்கஜன் என்று. இந்த விடயம் தொடர்பில் தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இனப்பிரச்சினைக்கு தீர்வாக 13+ தருவதாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளதாக கடந்த திங்கட்கிழமை முல்லைத்தீவில் நடைபெற்ற சஜித் பிரேமதாசவின் பிரசார கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சின்னராசா யோகேஸ்வரன் தெரிவித்திருந்தார். இதனை அதே மேடையில் இருந்த சஜித் பிரேமதாசவும் நிராகரிக்கவில்லை. 13+ என்று கூறும்போது கடந்த காலங்களிலும் இந்த பிளஸ்ஸை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அது எதுவென்று எமக்கு தெரியாது. பிளஸ் என்று கூறும்போது பிளஸுக்கு எல்லை இல்லை. பிளஸ் என்னவாக இருக்கலாம்? தமிழ் மக்களுக்கு ஒரு காலகட்டத்தில் ஈழத்தை கேட்டோம். இது ஈழத்தை குறிக்கும் பிளஸ்ஸா அல்லது சமஷ்டியை குறிக்கும் பிளஸ்ஸா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று அங்கஜன் ராமநாதன் கேட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலும் இந்த பிளஸ் கதை இருந்தது. மஹிந்த ராஜபக்ச கூறியிருந்தார், ப்ளஸ் தருகிறேன் என்று. எனவே இப்படி ப்ளஸ்ஸுகளால் ஏமாற்றப்பட்டு தொடர்ந்து தொடர்ந்து ப்ளஸ்ஸுகளால் ஏமாற்றப்பட்டு தமிழர்கள் இன்றும் மைனஸாக இருப்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. சரி, தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் போராட்டத்தை காட்டி கொடுத்தவர்கள் சாணக்கியன் ராசமாணிக்கம் எம்பி. சற்று முன் எம்மோடு தொடர்பினை ஏற்படுத்தியிருந்த தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் அவர்களிடம் கேட்ட கேள்விக்கு அவர் இந்த கேள்வியை தான் நான் அவரிடம் கேட்டிருந்தேன். அதற்கு அவர் பதிலளிக்கும் போது தமிழரசு கட்சியின் வரலாறு தெரியாதவர் சாணக்கியன் என்று கூறியிருக்கின்றார். தமிழீழ விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தவர்களை இன்று தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் இருக்கின்றனர். பொது வேட்பாளரை ஆதரிப்பதனால் எமக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றன. இந்த அச்சுறுத்தலுக்கு பயந்து விட மாட்டோம், அடிபணிய மாட்டோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்தார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் 1948ஆம் ஆண்டில் இருந்து தமிழ் தலைவர்களையும் தமிழ் மக்களையும் சிங்கள அரசியல் தலைவர்கள் ஏமாற்றியதன் காரணமாகவே ஆயுத போராட்டம் தோற்றம் பெற்றது. தமிழ் மக்களின் போராட்டத்துக்கான காரணம் சிங்களவர்களில் பெருமளவானோருக்கு தெரியாது. நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்த மக்கள், எங்களுக்கான உரிமைகளை மறுத்த காரணத்தினாலேயே நாங்கள் இந்த நாட்டில் ஒன்றாக வாழ முடியாது என்ற கோஷங்கள் எழுந்தன. ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த சிங்கள தலைவர்கள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி ஆவார். ஆனால் ஒரு சில தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒருவரை களமிறக்கியுள்ளனர். இந்த மனநிலை அவர்களிடையே ஏற்பட்ட சிங்கள தலைவர்களே காரணம். யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்களின் பின்னரும் பொது வேட்பாளர் என்ற கோஷம் தமிழ் மக்களிடையே வந்துள்ளது என்றால் அதற்கான முழு பொறுப்பையும் பெரும்பான்மை சமூகத்தின் தலைவர்கள் ஏற்க வேண்டும் என்று ராசமாணிக்கம், சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்திருக்கிறார். எனவே இப்படி ஒரு தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கு எடுத்த இந்த முயற்சிக்கான முழு பொறுப்பையும் பெரும்பான்மை சமூக தலைவர்கள் ஏற்க வேண்டும் என்று சொல்றார். இப்ப ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையில் இருந்த, இப்பயும் அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான். ஆம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்கள் 100க்கும் அதிகமானவர்கள் தற்போது ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கு ஆதரவாக செயற்பட்டு வருகிறார்கள். அவர்களெல்லாம் சேர்ந்து இன்று ஒரு புதிய கூட்டணி அமைக்கப் போகிறார்களாம். இது பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில். பிரதமர் தலைமையில் புதிய கூட்டணி இன்று அறிமுகம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெருந்தொகையான பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் பொதுஜன பெரமுன மற்றும் ஏனைய அரசியல் கட்சிகள் இலங்கை அரசியலில் புதிய திசையை நோக்கி பரந்த புதிய அரசியல் கூட்டணியின் அறிமுகம் இன்று வியாழக்கிழமை இடம்பெற உள்ளது. சுகாதார மற்றும் கைத்தொழில் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். இலங்கையில் நடுநிலை அரசியல் சித்தாந்தங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல கட்சிகளின் பங்கேற்பினால் உருவாக்கப்பட்ட பரந்த கூட்டணி அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் பொதுஜன பெரமுன மற்றும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து இந்த கூட்டணியை கட்டியெழுப்புகின்றனர். எதிர்காலத்திற்கு ஏற்ற வகையில் புதிய அரசியல் கூட்டணியை தொடங்குவதே இலக்காகும்.
பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மையான உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி உறுப்பினர்கள் எதிர்காலத்தில் எடுக்கும் அரசியல் நிலைப்பாடு தொடர்பில் இந்நாட்டு மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. சுதந்திர கட்சியுடன் இணைந்து செயற்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து செயற்பட்டனர். எனவே ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்கள் ஏற்கனவே ஆரம்பமாகியுள்ள நிலையில் எங்களுக்கு நீண்டகால நிலையான அரசியல் அடித்தளத்தை உருவாக்குவதே எமது அடுத்த இலக்காகும். சமமான எண்ணம் கொண்ட குழு ஒன்று கூடுகிறது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இப்போதைக்கு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அண்மையில் அனுராதபுரத்தில் வைத்து கேட்டார், திரும்ப இவர்கள் வந்தால் நான் எடுக்கவா வேண்டாமா? அது பொதுமக்களாகிய ஆதரவாளர்களாகிய உங்களிடம் கேட்கின்றேன், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க போனவர்கள் மீண்டும் வந்தால் எடுக்கவா வேண்டாமா என்று கேட்டதற்கு மக்கள் குரல் கொடுத்தார்கள், எடுக்க வேண்டாம். ஒகுலான்ட்ட கமத்தி නැත්තම් මමත් ගන්නෑ என்று சொல்லிவிட்டார். உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் நானும் அவர்களை மீண்டும் எடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். எனவே எதிர்காலத்தில் பாராளுமன்ற தேர்தல் என்று ஒன்று நடந்தால் அந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவிடம் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்த 100 பாராளுமன்ற உறுப்பினர்களும் எந்த சின்னத்தில் போட்டியிடப் போகின்றார்கள் என்ற பிரச்சனை வரப்போகின்றது. ஆகவேதான் இப்பொழுதே காற்று வரும் முன் தூற்றிக்கொள் என்பதற்காக இவர்கள் உடனடியாக ஒரு கூட்டணியை உருவாக்குகின்றார்கள். சரி, கோட்டாவை வீழ்த்தியவர்கள் இன்று சஜித்துடன் ஒன்றிணைவு என்ற செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. வியத்மக என்று கூறிக்கொண்டு கோட்டாபவை தலைவராக்கி அவரை விரட்டி அடித்து நாட்டை வீழ்த்தியவர்கள் என்று எதிர்க்கட்சி தலைவருடன் ஒன்றிணைந்துள்ளார்கள். அவருக்கும் கயிறு கொடுக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கியவர்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள். போலியான விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். தபால் மூல வாக்களிப்பில் ஜனாதிபதி 50% அதிகமான வாக்குகளை பெறுவார் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேம ஜெயந்த தெரிவிக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற விவாதத்தில் போது கலந்து கொண்டு பேசும்போதுதான் அவர் இவ்வாறு தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போதைய பொருளாதார நெருக்கடிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும். முன்னேற்றகரமான நாடுகளின் தேர்தலில் போட்டியிடும் இரு வேட்பாளர்கள் தேர்தலில் தாம் தோல்வி அடைவதை அறிந்தால் போட்டியிலிருந்து விலகி விடுவார்கள். அதாவது வேறு நாடுகளில் தோல்வி அடைவது தெரிந்தும் ஜனாதிபதி போட்டியிடுகிறார் என்றார். இப்படி சொல்லியிருக்காரு. ஆனால் யார் யார் இவர்கள் சொல்றாரு என்று பார்த்தா சுசில் பிரேமஜயந்த சொல்றாரு. இதனை தொடர்ந்து உரையாற்றிய கல்வி அமைச்சர் இப்படி சொன்னது யார் என்றால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சிறந்த பௌத்தர், இதனால் தான் அவர் தலதா மாளிகையின் முன்னிலையில் தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்தார். அவரிடமே சிறந்த அணி உள்ளது. ஆகவே வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும். இவ்வாறு சொன்னது யார் என்றால் பாராளுமன்ற உறுப்பினர் நாலக்க கொடஹேவா. இந்த நாலக்க கொடஹேவா கூறிய கருத்துக்கு பதிலளிக்கும் போதுதான் சுசில் பிரேமஜயந்தா இவ்வாறு சொல்கின்றார். ஒரு சிலர் பாராளுமன்றத்தை தேர்தல் பிரசார மேடையாக மாற்றிவிட்டார்கள். இவர்கள் யார்? நாலக்க கொடஹேவாவை நோக்கி தான் கேட்கிறார். இவர் எங்கிருந்து அரசியலுக்கு வந்தார்? விளையாட்டு கழகத்துக்கு 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்கிய வழக்கு உள்ளது. ராஜபக்சர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் வகையில் இந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டது. வரலாற்றை நாங்கள் அறிவோம். நாட்டின் கடற்பரப்பில் தீப்பற்றி எரிந்த நியூ டயமண்ட் மற்றும் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல்களால் ஏற்பட்ட விளைவுகளுக்கு நட்டஈடு பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும் நெருக்கடியை இவர்கள்தான் உருவாக்கினார்கள். பேலியகொட வியாபார கட்டிட தொகுதியில் கடை வழங்கியது யார்? அப்போது நகர அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சராக இருந்தது யார்? இவர்கள் தற்போது இங்கு வந்து கருத்து கணிப்பு பற்றி பேசுகின்றார்கள் என்று பதிலடி கொடுத்திருக்கிறார் சுசில் பிரேமஜெயந்த். ஆக பாராளுமன்றம் இப்பொழுது ஒரு பிரசார மேடையாக மாறி இருக்கின்றது. அங்கே பாராளுமன்றத்திலே பிரசார மேடை போன்றுதான் பேசுகிறார்கள். சரி, இப்படி இருக்கும்போது முச்சக்கர வண்டிகளுக்கு பின்னால் வந்து ஸ்டிக்கர் ஒட்டப்படுகின்றது. ஒரு ஒரு கட்சிகளுக்கு இந்த கட்சிக்கு வாக்களியுங்கள், இந்த கட்சி தான் இனி உங்கள் எதிர்காலம், இந்த கட்சிக்கு வாக்களியுங்கள் என்றெல்லாம் ஒட்டப்படுகிறது. ஆனால் அவை சட்டவிரோதமானவை, அவை தேர்தல் சட்டங்களுக்கு முரணானவை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. அப்படி தெரிந்தும் கூட நேற்று கால்ஃபேஸ் காலிமுக திடலிலே 4 பிரதான முச்சக்கர வண்டி சங்கங்களை சேர்ந்த முச்சக்கர வண்டிகள் கொண்டு வரப்பட்டு அங்கே ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கிறது. 4 பிரதான முச்சக்கர வண்டி சங்கங்கள் ரணிலுக்கு ஆதரவு. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக இலங்கை 4 பிரதான முச்சக்கர வண்டி சங்கங்கள் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இப்படி இருக்கும்போது இந்த செய்தி தொடர்கிறது வீரகேசரி பத்திரிகையிலே. அதற்கமைய அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கம், தேசிய டாக்ஸி ஆப் முச்சக்கர வண்டி தொழிற்சங்கம், அதே போன்று ஐக்கிய பயணிகள் போக்குவரத்து சேவை வல்லுநர்கள் சங்கம், மேல் மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர் சங்கம் என ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க ஒன்றிணைந்துள்ளது. முச்சக்கர வண்டி சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 1000 பிரதிநிதிகள் நேற்று புதன்கிழமை காலை கொழும்பு காலிமுகத்திடலில் போராட்ட பூமியில் ஒன்று கூடியதுடன் தங்களுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க வேண்டும் என விடுத்த கோரிக்கை அடுத்து அந்த இடத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அவர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். ஆனால் இந்த முச்சக்கர வண்டிகளில் ஸ்டிக்கர் ஒட்டப்படுவது கைது செய்யப்படக்கூடிய ஒரு குற்றமாகும் என்றும் கூட நேற்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்கிறாங்க. அதையும் மீறி இப்படியெல்லாம் ஒரு இடத்துக்கு வரவழைத்து முச்சக்கர வண்டிகளில் ஸ்டிக்கர் ஒட்டப்படுகின்றது என்றால் வேலியே பயிரை மேய்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். சரி, இப்படி இருக்கும்போது நேற்று அருந்திக்க பெர்னாண்டோ பாராளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் அவர் ஒரு முடிவு ஒன்றை எடுத்தார். நான் இனிமே சுயாதீனமாக செயற்பட போகின்றேன் என்று. அழிவை தடுக்க ரணில் சஜித் ஒன்றுபட வேண்டும், சுயாதீனமாக செயற்படுவேன் அருந்திக்க பெர்னாண்டோ. நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தி நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதையும் இளைஞர்கள் மூளை சலவை பிரைன் வாஷ் செய்யப்பட்டுள்ளதையும் அறிய முடிகிறது. அழிவை தடுப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்க்கட்சி தலைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று கைகளை கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன் என்று கேட்டுவிட்டு பல கதைகளை சொன்னார். பல கதைகளை சொல்லிவிட்டு ගරු කතානායකතුමනි දැන් අද මේ මොහොතේ සිට මම විපක්ෂයට යනවා என்று சொல்லி எதிர்கட்சி பக்கம் வந்து அமர்ந்து கொண்டார். சரி, இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கு பார்ப்பதற்கு. அதற்கு முதல் ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் ஒரு சிறு விளம்பர இடைவேளை. நம் நாடு தொடர்கிறது. இந்த நேரத்தில் அழிவை தடுக்க ரணிலும் விக்ரம்சிங் அவர்களும் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்று நேற்று ஒருவர் விலகினார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி கூறியிருக்கின்றார், நற்செய்தி கிடைப்பதால் வாக்களித்தோருக்கு நன்றி என்று கூறுகிறார். நேற்று தானப்பா தபால் மூல வாக்களிப்பு நடந்தது, எப்படி இது சாத்தியமாகியது பார்க்கலாம். தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமாகியுள்ளது, நற்செய்தி கிடைப்பதால் எனக்கு வாக்களித்தோருக்கு நன்றி கூறுகிறேன் என தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசவால் அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க முடியாது என்றும் அனுர வளர்ச்சிக்கு அவரே காரணம் என்றும் குறிப்பிட்டார். வேற ஒரு லைனில் போய் கொண்டிருக்குது. அதாவது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சார்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பேசியிருக்கிறார். தொடர்ச்சியாக பார்க்கலாம் இந்த செய்தியை. மையங்கன பிரதேசத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் இதனை தெரிவிக்கிறார். தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பித்துள்ளது, சாதகமான செய்திகள் கிடைக்கின்றன. எனவே எனக்கு வாக்களித்த அரச உத்தியோகத்தர்களுக்கு நன்றி கூறுகிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையில் இவ்வாறு அமைதியான முறையில் தேர்தல் ஒன்று இடம்பெறுமா என்ற நிலைமை காணப்பட்டது. ஆனால் அதனை செய்து காண்பித்துள்ளோம் என்று தேர்தலை நடத்துவதற்கு கூட கட்சி தலைவர்கள் இருக்கவில்லை. பதாதைகளை அச்சிட்டு காட்சிப்படுத்தி இருந்தாலும் எவரும் முன்வந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இன்று 38 பேர் முன்வந்துள்ளனர். நாடு இன்றும் இந்த நிலைமையை அடைவதற்கு அந்த 38 பேர் காரணம் அல்ல, இந்த நாட்டின் விவசாய மக்களுக்கே அதில் பெரும் பங்கு உள்ளது. எனவே அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். சார், இப்படி இருக்கும்போது விமான நிலைய வரிசைக்கு அரசாங்கமே பொறுப்பு, விமான நிலைய வரிசைக்கு அரசாங்கமே பொறுப்பு, ரவுஃப் ஹக்கீம் கூறுகிறார். சபையில் தெரிவிப்பு. விமான நிலையத்தில் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசிக்க முடியாமல் நீண்ட வரிசையில் இருந்து வருகின்றனர். விசா விநியோகம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கும் உத்தரவை மீறி செயற்படுவதே இதற்கு காரணம் என்றும் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். சரி, அடுத்த செய்தியை பார்க்க போகின்றோம். நாணய நிதியத்தில் இருந்து ஒருதலை பட்சமாக விலக மாட்டோம் என்று ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. நாட்டின் பொருளாதாரம் எந்த வகையிலும் வீழ்ச்சியடைவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. பொருளாதாரத்தை நிலையானதாகவும் வலுவானதாகவும் மாற்றுவதன் மூலம் முன்னோக்கி நகர்வதே எமக்கும் மக்களுக்கும் இடையில் உள்ள ஒருமித்த நிலைப்பாடாகும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கிறார். இப்போ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு கோரிக்கையை விடுக்கிறார் அரசாங்கத்திடம். நீங்கள் எல்லா போலிங்கையும் நிறுத்தினீங்கள், எல்லா போலிங்கையும் எல்லா வரிசையையும் நிறுத்தியதாக கூறி வருகிறீர்கள். உங்களால் பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு வரிசையை இல்லாமல் செய்ய முடியுமா? முடிந்தால் செய்யுங்கள் என்று கோரிக்கை விடுக்கிறார். கடவுச்சீட்டு வரிசையை இல்லாமல் செய்யுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் அரசாங்கத்திடம் கோரிக்கை. கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக ஏற்பட்டுள்ள வரிசையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களின் இந்த நிலைக்கு ஜனாதிபதி உட்பட அமைச்சரவை பொறுப்பு கூற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கூற்று ஒன்றை முன்வைத்தே அவர் இவ்வாறு கூறுகிறார். இன்னும் ஒரு செய்தி, அதனை இந்த செய்தியோடு சேர்ந்து பேசலாம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி, புதிய பாதுகாப்பு சாதனங்களுடன் 50 லட்சம் கடவுச்சீட்டுகள். 50 லட்சம். 15ஆம் தேதிக்குள் 50,000 கடவுச்சீட்டுகள் கிடைக்கும், நெரிசல் நிலை உடன் சீராகும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எப்படியோ நாட்டை விட்டு போவதற்கு தான் இத்தனை வரிசையா என்பது கூட ஒரு கவலையான விடயமாக தான் இருக்கின்றது. அடுத்ததாக மற்றும் ஒரு புகைப்படம் ஒன்றை பார்க்கலாம். நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் உள்ளிட்ட அரச திணைக்களங்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நேற்று சுமூகமான முறையில் இடம்பெற்றது. செயலகத்தில் உத்தியோகத்தர்கள் வாக்களிக்க காத்திருந்த போது புளியந்தீவு நிருபரால் எடுக்கப்பட்ட படம்தான் இன்று வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே வெளியாகி இருக்கின்றது. எனது உயிருக்கு ஆபத்து. என்ன ஐயா உங்களோட உயிருக்கு ஏன் ஆபத்து? இல்லை, நான் சொல்லல, எனது உயிருக்கு அல்ல, எனது உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் ரணில் பொறுப்பு கூற வேண்டும், சபையில் முஜிபுர் ரஹ்மான். எனது அரசியல் நடவடிக்கையை பெற்றுக்கொள்ள முடியாமல், அதாவது எனது அரசியல் நடவடிக்கையை பொறுத்து கொள்ள முடியாமல் என்னை சிறையில் அடைப்பதற்கு அல்லது எனக்கு எனது உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்த சதி திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனது உயிருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் ரணில் விக்ரமசிங்கவே அதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கின்றார். கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார அஸ்லம் என்ற நபரும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று 5 வருடங்களாக குற்றச்செயல் ஒன்றுக்காக சந்தேக நபராக இருக்கும் ஒருவரை சந்தித்துள்ளனர். அவரோடு பேசி இருக்கிறாங்களாம். அது தொடர்பாகத்தான் இவர் சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு என்று சொல்றாரு. அனுரகுமார தொடர்பான ஒரு செய்தி வந்திருக்கின்றது, அது என்ன என்று பார்க்கலாம். இன்றைய திரையில் பார்க்கலாம் அந்த செய்தியை, அனுரகுமார திசாநாயக்கவின் செய்தியை. அனுரகுமார வெற்றி பெற்றால், இது யார் சொல்றது? CV Vigneswaran சொல்றாரு. அனுரகுமார வெற்றி பெற்றால் இலங்கை தீவின் பிராந்திய அமைதிக்கு பங்கம் ஏற்படும், பொருளாதாரத்தையும் முன்னேற்ற முடியாது என்கிறார் விக்னேஸ்வரன். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றால் இலங்கை தீவின் பிராந்திய அமைதிக்கு பங்கம் ஏற்படும், அவரால் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியாது என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவிக்கிறார். CV Vigneswaran அப்படி தெரிவிக்கும் போது, இனங்களுக்கிடையிலான ஐக்கியத்தை ஏற்படுத்த அர்ப்பணித்து செயற்படுவேன், புத்தளத்தில் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச. இலங்கையில் வாழும் சகல இன மக்களின் கலாச்சாரத்தை பாதுகாப்பதாகவும் இடங்களுக்கிடையில் ஐக்கியத்தை ஏற்படுத்தவும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச புத்தளத்திலே தெரிவிக்கின்றார். சஜித் பிரேமதாசவுக்கும் அதே போன்று தமிழரசு கட்சிக்கும் என்ன நடந்தது, என்ன டீல் நடந்தது என்ற கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. ஆகவே இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக தமிழரசு கட்சியின் தீர்மானம் வடக்கு மக்களின் எதிர்பார்ப்புக்கு இடையூறு, இந்த நிலையை உருவாக்க கூடாது அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பிரதான தலைப்பு செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. இலங்கையின் 9வது ஜனாதிபதிக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒரு பாடம், மன்னாரில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவிப்பு என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. உதய கம்மன்பில ஒரு விடயத்தை கூறுகிறார். ஜனாதிபதி தேர்தலில் இந்தியாவும் அமெரிக்காவுமே போட்டி என்று உதய கம்மன்பில தெரிவித்திருக்கக்கூடிய செய்தியும் வெளியாகி இருக்கின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில். அடுத்ததாக சஜித் தொடர்பான செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. இன்றைய நாங்கள் எங்கள் திரையில் பார்க்கலாம் அந்த செய்தியை. சஜித்துக்கு ஆதரவளிக்குமாறு இவர் ஸ்ரீகாந்தா தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி தான் வந்திருக்கின்றது. சஜித்துக்கு ஆதரவளிப்பது தமிழினத்தின் அத்திபாரத்துக்கு வேட்டு வைக்கும் செயல். தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா, ஒற்றையாட்சிக்குள் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என நாம் தொடர்ந்து போராடி வருகின்றோம். இந்நிலையில் ஒற்றையாட்சியிலிருந்து வெளிவந்து தீர்வு காண்பது தொடர்பில் மூச்சு கூட விடாது ஒற்றையாட்சியின் வழி நடக்கும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்து அவருக்கு வாக்களிக்குமாறு தமிழரசு கட்சி கோரியுள்ளமை தமிழினத்தின் அத்திபாரத்துக்கே வேட்டு வைக்கும் செயல் என்று தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். அதாவது சஜித்துக்கு ஆதரவளிப்பது தமிழினத்தின் ஃபவுண்டேஷன், அதாவது ஒரு வீடு கட்டுவதற்கு அத்திபாரம் தேவை, அந்த ஃபவுண்டேஷனுக்கே வேட்டு வைக்கும் செயல் என்று ஸ்ரீகாந்தா தெரிவிக்கிறார்.